Chennai Koyambedu பேருந்து நிலையத்தில் லூலூ மார்ட் கார்ப்பரேட் நிறுவனம் கொண்டு வந்தால் அதை எதிர்த்து வணிகர் சங்கம் கடுமையாக போராடும் என்று வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மாநில தலைவர் விக்ரமராஜா தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் பழனி மாவட்டத்தின் 3ஆம் ஆண்டு துவக்க விழா மற்றும் பொதுக்குழு கூட்டம் சங்கத்தின் மாவட்ட தலைவர் JP Saravanan தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மாநில தலைவர் விக்ரமராஜா கலந்து கொண்டு பேசியபோது, தமிழக அரசு சார்பில் வாட் வரி சமாதான திட்டம் கொண்டு வந்ததன் மூலம் 2 லட்சம் வணிகர் குடும்பங்களில் ஒளியேற்றி வைத்துள்ளதாகவும், இதற்காக தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவிப்பதாகவும், மத்திய அரசு GST வசூலில் பெரும் குளறுபடி செய்து வருவதாகவும், இதனால் வணிகர்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி வருவதாகவும் தெரிவித்தார். கார்ப்பரேட் கம்பெனிக்கு ஆதரவாக சட்டங்கள் இருப்பதாகவும், இதனை எதிர்த்து மத்திய அரசை வலியுறுத்த டெல்லி செல்ல உள்ளதாகவும், தமிழகத்தின் தலைநகர் சென்னையில் உள்ள கோயம்பேடு பேருந்து நிலையத்தை லூலு மால் நிறுவனத்திற்கு கொடுக்க உள்ளதாக வந்த தகவல் வதந்தி என்று அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். இருப்பினும் அதுபோன்ற நிகழ்வு ஏதேனும் நடந்தால் வணிகர் சங்கம் அதை எதிர்த்து கடுமையாக போராடும் என்று விக்ரமராஜா தெரிவித்தார்.
தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பினுடைய பழனி மாவட்டத்தினுடைய 3வது பொதுக்குழு கூட்டத்திலே பல்வேறு தீர்மானங்களை எடுத்திருக்கிறோம். முதல் தீர்மானமாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் வேட்டு வரி சமாதான திட்டம் கொண்டு வந்து 2 லட்சம் வணிக குடும்பத்திற்கு ஒளியேற்றி வைத்ததற்கு இந்த பொதுக்குழு கூட்டத்தின் மூலமாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று பழனி மாவட்டமாக விரைவாக அறிவிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் தமிழ்நாடு வணிகருடைய பேரமைப்பு வலியுறுத்துகிறது. இன்று மத்திய அரசு GSTயிலே பல்வேறு குளறுபடிகளை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். குறிப்பாக நாள் ஒரு வண்ணமாக பொழுது ஒரு வண்ணமாக சட்டங்களை மாற்றி தந்து கொண்டே இருக்கிறார்கள். சட்டத்தை பார்த்து வணிகம் செய்வதற்கு மிக சிரமமான சூழலிலே வணிகர்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு ஆதரவாக சட்டங்கள் இருக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி தமிழ்நாடு வணிகருடைய பேரமைப்பு வருகின்ற வாரத்திலே டெல்லிக்கு சென்று மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் அவர்களை நேரடியாக சந்தித்து முறையிட இருக்கிறோம். அதே போன்று பாராளுமன்ற தேர்தலுக்காக அனைத்து அரசியல் கட்சிகளும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்புடைய கோரிக்கை சான்றிதழை கேட்டு பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதில் எங்களுடைய கோரிக்கைகளை தந்து கொண்டிருக்கிறோம். வருகின்ற 41வது மாநில மாநாட்டில் பிரகடன தீர்மானமாக பல்வேறு தீர்மானங்களை எடுக்க இருக்கிறோம். ஆகவே தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு கோரிக்கை என்பது சாமானிய அன்றாட வாழ்வாரத்தை காக்கக்கூடிய வணிகருடைய வாழ்வாரத்தை காப்பதற்கும் இந்த பொதுமக்களுடைய நிலைப்பாடுகளை தெரிந்து அரசியலிடத்தில் சொல்லக்கூடிய அமைப்பாக பேரமைப்பு இருக்கிறது. ஆகவேதான் பல்வேறு கட்டங்களில் நாங்கள் போராடுகிறோம் என்று சொன்னால் அது நியாயமான போராட்டமாகத்தான் இருக்கும். ஆகவே இந்த பொதுக்குழு நிகழ்ச்சியிலே பல்வேறு தீர்மானங்களை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை விரைவாக சந்தித்து முறையிட இருக்கிறோம். இந்த பழனி மாவட்டத்தில் இருக்கின்ற கொடைக்கானல் பகுதியிலே கட்டிடம் அப்ரூவல் பிரச்சனை கடுமையாக இருக்கிறது. இது தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு மாவட்டங்களிலே கமர்ஷியலாக அப்ரூவல் ஆகாத கட்டிடத்திற்கு ஏதோ ஒரு சிலர்கள் வழக்குகளை பதிவு செய்து வழக்குகளை கையிலே வைத்துக் கொண்டு அதை பணமாக்க நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இது போன்ற நிலைப்பாடுகளை மாற்றுவதற்கு அரசு உரிய நடவடிக்கை எடுத்து அங்கு வணிகர்கள் சம்பந்தப்பட்ட பில்டிங் கட்டிடமாக இருந்தால் அது முறையாக அது அந்த வணிக சார்ந்து சான்றிதழ் கொடுக்கப்பட்டு அந்த இடர்பாடுகளை அகற்றுவதற்கு அரசு முன்வர வேண்டும். இது மாண்புமிகு துறையினுடைய அமைச்சரிடத்திலே நாம் மனு கொடுத்திருக்கிறோம். அதி விரைவில் ஊட்டி, அதே போன்று கூடலூரிலே பல கிராமங்களிலே மின்சார விளக்கு இல்லாமல் இருக்கிறது. ஏறக்குறைய 10,000 வீடுகளுக்கு மின்சார விளக்கு இல்லாமல் இருக்கிறது. அதுபோன்ற பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை விரைவாக சந்தித்து கொடைக்கானல் ஏற்பட்டுள்ள இடர்பாடுகளை அகற்றக்கூடிய முயற்சியை தமிழ்நாடு வணிக சங்க பேரவை மேற்கொள்ளும்.
சார், கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் வந்து இந்த லூலு மார்க்கெட் போன்ற வணிக பெரும் நிறுவனங்களுக்கு புடுங்கிறதாக ஒரு தகவல் வந்து பிரச்சனை ஆகிட்டு இருக்கு. அதுக்கு நம்மளுடைய சங்கத்தின் சார்பில் என்ன சார்?
அதாவது பேருந்து நிலையம் மாற்றப்படுகிறது, மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அங்கு லூல் மால் வருகிறது சொல்வது என்பது வதந்திதான் என்று அவர்களே அறிக்கை தந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த கட்டிடத்திலே மாற்றம் செய்து மால் வியாபார சம்பந்தமாக பெரிய மால் அமையுமானால் அதை எதிர்த்து தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு கடுமையான போராட்டத்தை சந்திக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், மாவட்டமா பழனி மாவட்டமாக அறிவிக்கணும்னு சொல்லி கோரிக்கை தான் வைக்கிறீங்க.
சார்,
சிஎம் நேரில் சந்திச்சு வலியுறுத்திருக்கீங்க சார்.
டைம் அதுதான் சிஎம் சந்திச்சு போறோம்னு சொல்றோம். ஒரு வாரத்தில் சிஎம் சந்திச்சு கொடைக்கானல் பிரச்சனை, அந்த ஊட்டி பிரச்சனை, இந்த பழனி மாவட்டமாக உருவாக்கப்பட வேண்டும் என்ற பல்வேறு பிரச்சனை சம்பந்தமா நேரில் சந்திச்சு மனு கொடுக்கிறோம்.
சார் வணிக வளாகங்கள் ஒரு கரண்ட் கட்டுறவங்களுக்கு கரண்ட் கனெக்ஷன் வந்து ஒரு கனெக்ஷன் மேலே தரமாட்டேங்கிறாங்க.
பழனி கிரிவீதியில்
அது பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. அது சம்மந்தமாக நம்ம
இல்லை, இது ஏற்கனவே அந்த துறையினுடைய அமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசோடு நாங்கள் பேசியிருக்கிறோம். 10,000 சதுரடிக்கு உட்பட்ட வீட்டுகளுக்கு என்ஓசி இல்லாம மின்சாரம் கொடுக்க சொல்லி சொன்னாங்க. ஆனா வணிகர்களுக்கு மட்டும் அது இல்லாம இருக்கு. அந்த ஒரு சான்றிதழை மீண்டும் அதை பரிந்துரை செய்திருக்கிறோம். விரைவாக அனுமதி தருவோம் என்று தெரிவித்தார்.
சார், கொரோனா காலத்தில் வாடகை வந்து நாங்கள் இது லெஸ் பண்ணுறோம்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து இப்போ வரைக்கும் நிறைய வராமல் இருக்குது. பழனிலையும் வராமல் இருக்கிறதாக சொல்கிறாங்க. அதுக்கு என்ன நம்ம நடவடிக்கை எடுக்கணும்?
இல்ல, 6 மாத வாடகை ஏற்கனவே தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. கூடுதலாக நம்ம நாமக்கல்ல இன்னும் 3 மாச வாடகை இப்பவும் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இது வணிகர்கள் என்பது கிளை சங்க நிர்வாகிகளோடு மாவட்ட நிர்வாகிகளை அணுகினால் அதற்குரிய விரைவான பணிகளை தலைமை செய்து பெற்றுத் தருவோம் என்பதை உறுதியளிக்கிறோம்.
சார், இப்போ
கிரிவீதியில் வந்து 1000க்கும் மேற்பட்ட கடைகள் வந்து செயல்பட்டு இருந்தது. இப்போ கிரிவீதி, பழனி கிரிவீதியில் சார், பழனி அடிவார பகுதியில்.
ஏதுமா?
ஆனால் உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து கிரிவீதி பகுதியில் வந்து வணிக வளாகத்துக்கு பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது உங்கள் கருத்து சார்?
அதாவது சாமானிய வணிகர்கள் என்பது இன்று கஞ்சா விற்பவர்கள் நிறைய பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் போதை வஸ்துக்களை ஒழிப்பதற்கு அரசு கடுமையாக முடிவெடுத்துக்கிட்டு இருக்கு. அதே போன்று திருட்டு ஒட்டுமொத்தமாக ஒழிப்பதற்கு அரசு முயற்சி கொண்டு இருக்கு.
சிறு வியாபாரிகளை அங்கு முளைக்க விட்டால் மட்டும்தான் இது போன்ற சம்பவம் எல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க முடியும். என் பிழைப்புக்காக சிறு சிறு வியாபாரி அதை ஒழுங்குபடுத்துங்க. அரசு ஒழுங்குபடுத்தி போகிறதுக்கும் வருவதற்கும் இடையூறு இல்லாமல் நிலையை உருவாக்க வேண்டுமே தவிர இது வந்து ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி இருக்கு. கோயில் வளாகத்தை சுற்றி இருக்கின்ற வியாபாரிகள் நிரந்தரமான லாபம் வராது. இது மாதிரி சீசன்ல தான் 10 ரூபா கிடைக்கும். ஆகவே அரசு அதை முறையிட வேண்டும். நீதி அரசர்கள் அதை சொன்னாலும் கூட அரசு மறுபரிசீலனை செய்து ஆய்வு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நீங்க எந்த பத்திரிகை சொல்லுங்க, கேளுங்க. நிலைப்பாடு என்ன? அதை நிலைப்பாடு எடுப்பதற்கு தான் தமிழ்நாடு வணிகர் பேரவையின் பொதுக்குழு வருகின்ற 27ஆம் தேதி திருநெல்வேலியிலே தமிழகம் தழுவிய வணிகர்களை அழைத்து பொதுக்குழு நடத்துகிறோம். எல்லா அரசியல் கட்சிக்கும் எங்க கோரிக்கை மனு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எந்த அரசியல் கட்சிகள் எங்க கோரிக்கைகளை அநேகமாக அதிகமாக நிறைவேற்றுவோம் என்பதை சொல்வதை ஆய்வு செய்து தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு முடிவெடுக்கும்.
இதில் திருப்பூர், கோவை, தேனி உள்ளிட்ட மாவட்ட நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.